என் செல்ல பிள்ளையே, உன்னை தேடி இந்த கருப்பன் வந்திருக்கிறேன். என் மேல் நம்பிக்கை இருந்தால் நான் சொல்வதை முழுமையாக கேள் என் தங்கமே. முழுமையாக கேட்டால்தான் இந்த கருப்பன் சொல்லின் சூட்சமம் உனக்கு புரியும். என் செல்ல பிள்ளையே, நன்றாகத்தானே போய்க் கொண்டிருந்தது. பரஸ்பர அன்பை மட்டும்தானே பரிமாறிக் கொண்டிருந்தோம். இடையில் ஏன் இந்த விலகல்? எதற்காக இந்த உறவு முறிக்கப்பட்டது என்ற ஆயிரம் ஆயிரம் கேள்விகளை உன் மனதில் சுமந்து கொண்டிருக்கின்றாய். சிலரின் விலகல்கள் விரிசல்களை தாண்டி அதற்கான காரணத்தை அறியாமல்தான் அலைபாய்ந்து கொண்டிருக்கின்றாய். என்னதான் ஆயிற்று, என்ன தவறு செய்து விட்டேன், எதற்காக இந்த நிகழ்வுகள் என்று உன் மனதில் புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய அத்தனை கேள்விகளுக்கும் இப்பொழுதே பதில் தருகிறேன். இறுதி வரை கேட்டுக்கொள் என் பிள்ளையே. இந்த வாழ்க்கையில் நீ புரிந்து கொள்ளக்கூடிய மிக முக்கியமான விஷயம் எதுவென்று தெரியுமா? கடைசி வரை ஒருவரையுமே முழுமையாக புரிந்து கொள்ள முடியாது என்பதுதான். எவர் புரிந்து கொள்கிறார்களோ அவர்கள் மட்டுமே நிம்மதியாக இருக்க முடியும். புரிகிறதா என் பிள்ளையே? இவ்வுலகில் எவர் ஒருவரையும் நூறு சதவீதம் முழுமையாக புரிந்து கொள்ள முடியாது. அவ்வாறு நீ முழுமையாக புரிந்து கொண்டு விட்டால் அந்த மனிதருடன் நீ மேற்கொண்டு உறவாட முடியாது. அது கணவன் மனைவி, அண்ணன் அக்கா, தங்கை தம்பி என்று எப்படி எந்த ஒரு உறவாக இருந்தாலும் சரி, எவர் ஒருவரையும் நீ நூறு சதவீதம் புரிந்து கொண்டு விட்டேன் என்று மார்த்தட்டி சொல்லிக் கொள்ள முடியாது. எவராயினும் அவர்களின் உள் மனதில் ஏதாவது ஒரு சிறு ரகசியத்தையாவது ஒளித்து வைத்திருப்பார்கள். யாரும் எவரும் எப்பொழுதும் எதையும் வெளிப்படையாக கூறுவது இல்லை. உயிர் நண்பனாக இருந்தாலும் சரி, அவனுக்குள் வெளிப்படுத்த முடியாத ஒரு ரகசியம் இருக்கும். உன் மனதை தொட்டு கூறு, உனக்கென்று ஒரு ரகசியம் உன் மனதுக்குள் இருக்கின்றதா? என்னதான் நீ பகிர்ந்து கொண்டாலும், எவ்வளவு நெருக்கமாக இருந்தாலும் யாரிடமும் சொல்ல முடியாத ஒரு ரகசியம் உனக்குள்ளேயே ஒளிந்து கொண்டுதானே இருக்கின்றது. இங்கு பலருக்கு இரண்டு முகங்கள் இருக்கின்றது என்று சொல்லிக்கொண்டுதான் இருக்கின்றோம். ஆனால் உண்மையில் எல்லோருக்கும் பல முகங்கள் உண்டு. வெளியில் காட்டப்படும் முகம் ஒன்றும் வெளியில் காட்டப்படாத முகம் ஒன்றும் என்ற பல முகங்களை பெற்றுதான் வாழ்கின்றனர். அதில் ஒரு சில முகங்களை மட்டுமே நாம் தெரிந்து கொள்ள முடியும். யாருக்கும் தெரியப்படுத்தாத முகங்களும் அவரவருக்குள் மறைந்து கொண்டுதான் இருக்கும். அப்படி இல்லை என்று யார் ஒருவரை நீ முழுமையாக புரிந்து கொண்டாயோ அங்கே அந்த உறவு நீடிப்பதற்கான எந்த சாத்தியமும் இல்லை. வாழ்க்கையின் சுவாரஸ்யமே அந்த புரிதலை நோக்கிய பயணத்தில் இருக்கும் சுவாரஸ்யம்தான். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியிலும் புதிதாக ஒன்றை தெரிந்து கொள்வதில்தானே இந்த தொடக்கமே இருக்கின்றது. அப்படி என்று எல்லாமே தெரிந்துவிட்டால் அந்த உறவில் சுவாரஸ்யம் குறைகிறது. அடுத்து என்ன வேண்டும் என்று சலிப்பு தட்டுகிறது. அந்த சலிப்பே நாளடைவில் வெறுப்பாக மாறுகிறது. அதனால்தான் இங்கு பல உறவுகளில் விரிசல் உண்டாகிறது. காரணமே இல்லாமல் ஏற்படும் பிரிவுகளுக்கும் அற்ப காரணங்களால் ஏற்படும் பிரிவுகளுக்கும் உண்மையான காரணம் நிச்சயம் இதுவாகத்தான் இருக்கும். யார் மீது தவறு என்று யாராலும் சொல்ல முடியாது. ஏனென்றால் சராசரி மனிதனின் இயல்பு இதுவே. அப்படி என்றால் ஒருவரின் உறவு சராசரி காலம் மட்டுமே நீடிக்குமா என்று நீ கேட்டால், எல்லாவற்றிற்கும் அப்பாற்பட்ட அன்பு என்ற ஒன்றும் இருக்கிறது. அந்த ஆத்மார்த்தமான அன்பிற்கு சுவாரஸ்யம் தேவையில்லை. அன்னையின் அன்பை போல், தந்தையின் அன்பை போல் உலகில் உண்மையான அன்பும் உயிர் பெற்றுத்தான் இருக்கின்றது. உனக்கான உறவு நீடிக்க வேண்டும் என்றால் ஏதாவது ஒரு சுவாரஸ்யத்தை உனக்குள் வளர்த்துக்கொள். அவ்வாறின்றி சுவாரஸ்யத்தை தேடும் உறவு உனக்கு வேண்டாம் என்று முடிவெடுத்தால் உறவு விலகல் பற்றியும் விரிசல் பற்றியும் கவலைப்படாமல் உண்மையான அன்பை தேடி செல். ஆனால் என் பிள்ளையே, உண்மையான அன்பு என்று உனக்கானது என்றால் நீ தேடி செல்ல தேவையில்லை. அந்த அன்பு உன்னை தேடி வரும். அந்த உறவு தானாகவே உனக்கு அமையும். இப்பொழுது ஒரு உறவின் சூட்சமம் உனக்கு புரிகிறதா என் தங்கமே? உன்னை விட்டு யார் விலகினாலும் அல்லது உன்னை தேடி யார் வந்தாலும் அதனை அப்படியே ஏற்றுக்கொள். உன்னை தேடி வரும் அன்பிற்குத்தான் இங்க விலை மதிப்பு அதிகம். இன்று நான் உனக்கு எந்த ஆறுதல் வார்த்தைகளும் சொல்ல போவதில்லை. தேம்பி அழுத உன் மனதை நான் தேற்றப் போவதும் இல்லை. ஏனெனில் என் பிள்ளைக்கு இனி ஆறுதல் வார்த்தையே தேவைப்படாது. போதுமான அளவு உன்னுடைய வாழ்க்கையில் காத்திருந்து விட்டாய். இனி நீ எங்கேயும் எதற்காகவும் காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லாமல் நானே வந்து உன்னுடைய வேலையை முடித்து தருவேன். இனிமேல் நீ அனுபவித்த வேதனைகள் எதுவும் உன்னை தொடராது. உன்னிடம் பணம் பொருள் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் உனக்குள் இருக்கும் திறமையும் முயற்சியினாலும் நீ வாழ்க்கையை வெற்றி பெறலாம். நீ வாழ்க்கையில் அனைத்தையும் வெற்றி பெறலாம். உனக்கொன்று தெரியுமா? இந்த காலம் இருக்கின்றதே, இந்த காலம் என்னென்ன மாற்றங்களை தரும் என்று உனக்கு புரியுமா?
ஏமாற்றம் அடைந்தவர்களுக்கு நல்ல மாற்றத்தையும், முயற்சி உடையவர்களுக்கு நல்ல முடிவையும், நம்பிக்கை கொண்டவர்களுக்கு நல்ல நல்ல வழியையும் நிச்சயம் தரும் இந்த பொல்லாத காலம். சோதனைகள், கஷ்டங்கள் என்று நீ கஷ்டப்பட்டு கொண்டே இருப்பதில் ஒன்றும் நடக்கப் போவதில்லை. குத்தும் ஊசிகள் எல்லாம் தன் நிலையை வாதாடி கொண்டே இருந்தால் அழகான ஆடை கிடைக்கப் போவதில்லை. வெட்டும் கத்திரிக்கோளிடமும் வாதாடினால் ஆடைகள் தன்னுடைய வடிவமைப்பை இழந்துவிடும். சில காயங்களும் ரணங்களும் நம்மை நேர்த்தி செய்யும் என்று தெரிந்தால் மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்ள வேண்டியதுதான் என் பிள்ளையே. குத்தலையும் வெட்டுதலையும் தாங்கிக் கொள்ளும் ஆடைகள் அழகாக மாறுகின்றதல்லவா? அதுபோலத்தான் கஷ்டங்களையும் சோதனைகளையும் ஏற்றுக்கொண்டு தாங்கிக் கொண்டு நிற்பதால் நீயும் நேர்த்தியாக மாறுவாய். எதற்காகவும் வருந்திக் கொண்டே இருக்காதே. எப்பொழுதும் சிரித்து கொண்டே கடந்துவிடு. உன்னுடைய கஷ்டங்களை மட்டுமல்ல, கஷ்டத்திற்கு காரணமானவர்களையும் கூட. நாம் வாழும் நோக்கமும் நாம் செல்லும் நோக்கமும் சிறப்பாக இருக்கும் பொழுது, நேர்மையாக இருக்கும் பொழுது நாம் வாழும் வாழ்க்கை ஒளிமயமாக மாறும் என்பதில் துளியும் சந்தேகமில்லை. இத்தனைக்கும் மேல் உன்னுடைய அப்பா நான் உன்னுடன் இருக்கும் பொழுது எதற்கும் கவலைப்படாதே. தைரியமாக உன்னுடைய முயற்சிகளை கையில் எடு. வெற்றி உனக்கே உரித்தாகும். நல்லதே நினை, நல்லதே செய், நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன். எண்ணம் போல் வாழ்க்கை. வாழ்க வளமுடன்.